அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
தமிழ் தேசிய பேரியக்கம் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற பேச வேண்டும் என்று சிந்திக்கிற ஒரு மாநாடு இந்த மாநாடு. கடந்த கால நம்முடைய பெருமிதங்களை, நம்முடைய வரலாற்றை, நம்முடைய முன்னோர்களினுடைய அந்த வாழ்க்கை முறையை, பண்பாட்டை, தமிழ் மொழியினுடைய ஆழத்தை நாம் தெரிந்து கொள்ளுகிற போதுதான் நமக்கு இந்த நிகழ்காலத்தினுடைய வாழ்க்கையும் எதிர்காலத்தினுடைய வளர்ச்சி இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். மறைக்க ஐயா பேசுகிற போது சொன்னார்கள் நண்பர்களே, அது மட்டும் இல்ல, ஒரு வரலாற்று தொடர்ச்சி நமக்கு வந்து இருக்கணும். அந்த தொடர்ச்சி அறுபட்டு நிக்குது. நம்முடைய வந்து அறுபட்டு இன்றைக்கு இந்த வரலாற்று தொடர்ச்சி வந்து நிக்குது. இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு போகல. நாங்க படிக்கிற காலத்திலேயாவது ஆத்திச்சூடி இருந்துச்சு, திருக்குறள் மனப்பாட பகுதி இருந்தது. இன்றைக்கு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அது கூட இன்னைக்கு வந்து இல்லை. கல்வியில் இருந்து நம்மை வந்து வெளியேற்றி விட்டான். மொத்தமா நம்முடைய வரலாறுகளை வெளியேற்றி விட்டார்கள். ஒரு பெருமிதம் வரணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய தொன்மையை, நம் மொழியினுடைய வரலாற்றை, நமது தமிழர்களுடைய பண்டைய நாம் தெரிந்து கொள்ளான் தான் பெருமிதம் வரும். இப்ப சொல்றோம், நம்ம உலகத்துல ஆறாயிரம் மொழி இருக்குடா, அதுல ஆறு மொழி செம்மொழிடா, அதுல உன் மொழி தா உன்னுடைய தாய்மொழி தமிழ் மொழியும் ஒண்ணுடா அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கு அப்படி எங்க அண்ணன் செந்தமிழன் seeman சொல்றது மாதிரி அப்படி ரெட்டை ரெக்கையை தூக்கும் அப்படி அவனுக்கு. நான் தமிழன், என் தாய்மொழி தமிழ் மொழி, உலகத்தின் ஆறாயிரம் மொழியில செம்மொழி நான் பேசுகின்ற மொழி. அன்றைக்கு திருவள்ளுவன் எந்த மொழியை பேசினானோ, தொல்காப்பியன் எந்த மொழியில் எழுதினானோ, இன்னைக்கு நம்ம கீழடியில ஒரு கண்டெடுப்புகள் ஆய்வுகளை நிகழ்த்துறாங்கல்ல, அந்த மனிதர்கள் எல்லாம் எந்த மொழியை பேசினார்களோ அந்த மொழியை நானும் பேசுறேன் அப்படிங்கிற பெருமிதம் எப்ப வரும்? உனக்கு உன்னுடைய தொடர்ச்சி, உன்னுடைய அந்த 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 தொன்மை, தொன்மைனா ஒண்ணு இல்ல, பழமை. உன்னுடைய கீழே உன்னுடைய வேறுன்னு அர்த்தம் தொன்மைனா. உன்னுடைய வேர் என்னன்னு தெரியாம வேர் குறித்த பெருமிதம் ஒரு மரத்துக்கு இல்லைன்னா அது சரியா காய்க்காது. அப்ப வேறு குறித்த பெருமிதம் அந்த மரத்துக்கு எப்படி இருக்கணுமோ அது போல நம்முடைய இனத்தின் தொன்மை குறித்த பெருமிதம் நமக்கு வந்து இருக்க வேண்டும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியை இன்னைக்கு வந்து கல்வியிலிருந்து வெளியேற்றிட்டாங்க. கல்வியிலிருந்து வெளியேற்றினதுனால பிள்ளைகள் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகள் இன்றைக்கு உருவாகி விட்டார்கள். நம்ம பிள்ளைகளுக்கு பேரு தமிழில் வைப்பதில்லை. நம்ம பேசுகிறதுல தமிழ இது தமிழ் மொழி அப்படின்னு தெரிஞ்சு யாரும் பேசுறது இல்ல. தங்கிலம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். நமது தாய்மொழி உலகத்தின் ஆறாயிரம் மொழியில ஒரு மொழி அப்படின்னு சொல்லி பெருமைப்படுகிற நம்முடைய தாய்மொழி இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. அதை மீட்டுருவாக்கம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய பெருமிதம் அது எப்படி கடந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இங்க ஒரு கும்பல் இருக்கு. ஏன் மணியரசன் ஐயா, ஏன் வெங்கட்ராமன் ஐயா இணைந்து இந்த தமிழர்களுடைய தொன்மை குறித்து நம் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அறிஞர்களை கொண்டு வந்து மேடையேற்றி சொல்ல வேண்டும் என்று ஏன் நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழனுக்கு ஒரு பண்பு எப்பவுமே கிடையாது. நான் பயங்கரமான ஆளு, எனக்கு வந்து பெரிய வரலாறு இருக்கு, எனக்கு நாங்க தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பானே ஒழிய எதையும் அந்த பண்பு அவனுக்கு கிடையாது. ஆனால் ஆரிய பிராமணர்கள் என்ன செய்வானா, எல்லாத்தையும் பதிவு செஞ்சு வச்சிருவான். நம்மளதெல்லாம் எடுத்து அவனதுன்னு பதிவு செஞ்சு வச்சிருவான். ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அவங்கிட்ட இருந்துதான் நம்மள்ட்ட வந்துச்சுன்னுவான். அப்படித்தான் ஐயா நாகசாமி அவர்கள் முனைவர் அகழ்வாராய்ச்சி இழிவு செய்து வைத்திருக்கிறார். தமிழ் மொழி, தமிழ் மொழி என்பது மொழியே கிடையாது, அது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது அப்படின்னு சொல்றார். திருக்குறள் சமஸ்கிருத இலக்கிய நூல்களை காப்பி அடிச்சு எழுதப்பட்டது என்று ஐயா நாகசாமி அவர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இந்த வர்ணாசிரம கோட்பாடு இருக்கு பாருங்க, அது பிராமணர்கள் ஆரியர்கள் கொண்டு வந்தது கிடையாது, அது தமிழர்களுடைய இலக்கியங்கள்ல இருக்குங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆங்கிலத்துல எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. படிக்கிற வெளிநாட்டுக்காரங்க என்ன நினைப்பான், தமிழ் சமூகம் சாதிய சமூகம், தமிழ் சமூகம் வர்ணாசிரம கோட்பாட்டை தூக்கி சுமந்த ஒரு இழிவான சமூகம் என்று நினைப்பானா, நினைக்க மாட்டானா? யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் செஞ்சு வச்சவன் யாரு? அவன் பூநூலை பிடித்துக் கொண்டு ஒரு அழகான பொய் நூலை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறான். இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் மாற்றி சிந்திக்க வேண்டும். தமிழன் உண்மையாகவே சாதிய கோட்பாட்டை அவனுடைய இலக்கியங்கள் தாங்கி இருக்கின்றன. யோசிச்சு பாருங்க. குடி அப்படின்னு சொல்றான், குடினா ரத்த பந்தம். இன்னைக்கு நீங்க நம்ம ஊர்ல பாருங்க, எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சங்கரன் தெரு, பாலாயி குடிக்காடு, பாப்பா நாடு அப்படின்னு ஒருத்தர் பேர்ல ஒரு ஊர் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தமிழர்கள் குடியாக இருந்தார்கள். குடின்னா ஒரு ரத்த சொந்தத்தில் இருக்கிறவன் எல்லாம் சேர்ந்து ஒரு குடி. அப்படியாக தமிழர்கள் குடியாக இருந்தார்கள். அந்த குடியை அவர் என்ன சொல்றாரு? சாதிங்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? நம்முடைய அறிஞர்கள் ஐயா இங்க இருக்கிறாங்க, மதிப்புக்குரிய தக்கார் மாசே விக்டர் ஐயர் போன்றவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இதையெல்லாம் பற்றி நிறைய எழுதிட்டாங்க, நிறைய சொல்லிட்டாங்க. ஆனால் நம் தமிழ் பிள்ளைகள் கல்வி படிக்க தெரியாத பிள்ளையா போயிட்டான். நான் இளம் பிள்ளைகளை சந்திக்கும் போதெல்லாம் கேட்கிறேன், உனக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுமான்னு. தெரியாதுங்கிறான். ஏன்டான்னு கேட்டா, நான் ஒன்னாவதுல இருந்து எல்கேஜில இருந்து நான் ஆங்கில வழியில தான் கற்கிறேன்னு சொல்றான். அவனுடைய பிழையாது இல்லை. நாம் தமிழர்கள் தமிழ் மொழியில் தங்களுடைய பிள்ளைகள் படிப்பதை அவமானமா கருதுறான். தமிழ் மொழியில் தங்கள் பிள்ளைகள் பேசுவதை இழிவா நினைக்கிறான். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இப்படி தவறான வரலாறுகளை எழுதி வச்சிருக்கிறான். எங்க குடிகள், குடி என்பது குடி என்பது ஒரு ஒரு ரத்த பந்தத்துல உள்ளது. அதன் பிறகு அவன் அதை மாத்துறான். எப்படி மாத்துறான்? ஒரே குடிக்குள் விலங்குகள் போல திருமணம் செய்து கொள்ளக் கூடாதுன்னு பக்கத்து பக்கத்து குடிகளுக்கு குடிகள்ல இருந்து திருமண உறவு முறைகளை அவர்கள் மாற்றி அமைக்கிறார்கள். ஒவ்வொரு குடிக்கும் ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் பழகுகிற விலங்குகளில் இருந்து, செடிகளில் இருந்து, மரங்களில் இருந்து, பூக்களில் இருந்து அடையாளங்களை, குல அடையாளங்களை உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த குல அடையாளங்கள் தான் பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சேரனுடைய சின்னம், பாண்டிய சின்னம், சோழ சின்னம் என்று பல்வேறு சின்னங்களாக அது வந்து மாறி போயிருக்கு. இந்த வரலாற்றை திரிச்சு நம்ம சொல் பாணன், துடியன் அப்படின்னு நான்கு குடியெல்லாம் இருக்கானா? அந்த பெருமிதம் நமக்கு இருக்கா? சொல்லுங்க பாப்பா. ஓடுகிற தண்ணியை கரண்ட் மாதிரி வேகமாக பாய்ந்து ஓடுகிற தண்ணியை தடுத்து நிறுத்தி நம்முடைய முன்னோன் கல்லணை கட்டி வச்சிருக்கானே, யோசிச்சு பாருங்க.